வேலும் மயிலும் துணை அனைவருக்கும் வணக்கம் தன்றாம்பட்டு அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் நடந்த முருகன் கோவில் திருவிழாவோட கிளிப்பிங்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறைவே இல்லை வினை ஓடவிடும் வேல் மரவே நம்ம வாழ்விலைக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் கந்தா அப்படின்னு கூப்பிட்ட குரல் நம்மளுக்காக ஓடி வந்து நம் அனைவரையும் காக்கும் முருகன் புகழ் ஒன்று